போட போங்கப்பா.
இப்படிலாம் கேள்வி கேட்போம்ல. ஏ சந்தோஷமா பேசுற எடுக்குப்பா.
சார் இங்க சார் விஜய் அவர்கள் வந்து சார் விஜய் சார் படத்துக்கு சிகரெட் அடிச்சாவே நீங்க வந்து கேள்வி கேட்பீங்க.
நன்றி நன்றி.
விஜயோட படத்துக்கு சிகரெட் அடிச்சாவே கேள்வி கேட்பீங்க. இந்த படத்துல முழுக்க முழுக்க ரத்தம் கலந்து தெறிக்க விட்டுருக்காங்க.
இது ஒரு நிமிஷம் செத்த இருங்க, செத்த இருங்க, உங்க இஷ்டத்துக்கு பேசக்கூடாது.
கத்தியெல்லாம் எடுத்து
அதாவது என்னைக்கு நான் விஜய் படத்தை அதுக்கு விமர்சிச்சேன்?
வாத்தியம் தான் இந்த சிகரெட்.
நீங்க நீங்க சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடி பீஸ்ட் படத்துல காவி காவி பேனரை கிழிச்சதுக்கே பெரிய ஒரு போராட்டம் பண்ணாங்க, படத்தை இது பண்ணணும்னு சொன்னாங்க.
No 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 nonsense. I don't know from which media you are coming. Stop nonsense with me. Vijay இருங்க, விஜய் படத்துல என்னைக்கு நான் விமர்சிச்சேன் அது சொல்லுங்க.
இல்ல சார், பிஜேபியை சார்ந்துதான் கேக்குறோம். நீங்க எச் ராஜா சார் கேட்டாரு நாங்க கேட்கல.
ஆமா, அதனால அதனால நீங்க இங்க பாருங்க, ஒரு நல்ல படம் வந்திருக்கு, சமுதாயத்தை திருத்த, இங்க பாரு, சமுதாயத்தை இதை செய்யப்படாதுன்னு சொல்லியிருக்கு, வரவேற்கிறேன்.
கேட்டா உங்களுக்கு நாங்க கேக்குறோம். அவர் சிகரெட் அடிச்சாவே ரஜினி அவர்கள் விஜய் அவர்கள் சிரிச்சாவே
எல்லாரும் பார்த்து இதை பாடம் பெற வேண்டும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
சார், இந்த படத்துல போலீஸ் அவரும் நல்லவன் தான் காட்டியிருக்காங்க. ஆனா அவங்க தானே எஃப்ஐஆர் காப்பி வெளியே விட்டுருக்காங்க. அதை பத்தி எதுவும் வாயில திறக்க மாட்டீங்களே
இல்ல நீங்க நீங்க வாங்க வாங்க வாங்க. சென்சார் அலோட் பண்ணிருக்காங்கல்ல?
இல்ல சார், அந்த போஸ்டர் எதை சார்ந்த போஸ்டர் கூடவா சார் உங்களுக்கு?
சென்சார் அலோட் பண்ணிருக்காங்கல்ல? இல்ல சார், சென்சார் அலோட் பண்ணிருக்காங்கல்ல?
ஒரு இடத்துல எரேஸ் பண்ணிருக்கீங்க, ஒரு இடத்துல எரேஸ் பண்ண காமிச்சிருக்கீங்க. அப்ப சென்சாரே நீங்க ஏமாத்திருக்கீங்க.
இல்ல, அதாவது கொலை பண்ற இடத்துல மட்டும் கொலை பண்ற இடத்துல மட்டும் ரத்தம் வர்ற இடத்துல மட்டும் பிளர் போட, ரத்தம் ரத்தம் வர்ற இடத்துல மட்டும் பிளர், அதான் சொல்றேன், ரத்தம் வர்ற இடத்துல மட்டும்தான் பிளரு.
ஆ, சென்சார் ஏமாத்திருக்கீங்களே. அப்ப எல்லா இடத்துலயுமே எரேஸ் பண்ணாம காமிச்சிருக்கணும்ல. ஒரு இடத்துல எரேஸ் பண்ணி காமிச்சிருக்கீங்க, இன்னொரு இடத்துல எரேஸ் பண்ணா காமிச்சிருக்கீங்க.
ரத்தம் வரல டைலாக் இருக்கிற இடத்துல பிளரு போட தேவையில்லை.
இல்லையே, பகத் பாசில் போஸ்டர் சில இடத்துல எர
பரத் பாஸ்கர்
நீங்க அங்க பிளரு பண்ண இடத்துல ரத்தம் வர்றதை காட்டுங்க.
சிலது கிளியரா வருது. மீனிங் அப்ப எல்லா இடத்துலயும் கிளியரா காட்டுங்க.
அவங்க சொன்னதே சென்சார் டிபார்ட்மெண்ட் சொல்றதை நாங்க கேட்க முடியும், நீங்க சொல்றதை நாங்க எப்படி போட முடியும்?
அவங்க உங்களுக்கு சொன்னாங்களா சில இடத்துல பிளர் பண்ணுங்க, சில இடத்துல காமிச்சிங்கன்னு சொன்னாங்களா?
சென்சார் வந்து ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க.
சொன்னாங்களா சொல்லுங்க.
எங்க பிளட் பிளட்டு காட்டுறீங்களோ அங்க வந்து தேவருக்கும் மருது பாண்டியருக்கும் அப்புறம் அந்த திருவிழா கார்த்திகை கார்த்தி கார்த்திகை நெல்லுங்க, அங்க ஒரு திருவிழா, அங்க ஒரு திருவிழா, அங்க ஒரு திருவிழா, பெரிய ஆலங்குளத்துல திருவிழா, அங்க வந்து ஒரு திருவிழா நம்ம போய் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
என்னது தேவர் மது பண்ணியமா என்னங்க பேசுறீங்க நீங்க? சம்பந்தம் பிரஸ் மீட் யாரு இதெல்லாம்?
அங்க யாரும் போஸ்ட் ஒட்டக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அதனால அந்த பிளட் வர இடத்துல மட்டும் தேவருக்கும் மருது பாண்டியருக்கும் கார்த்திக்கு மட்டும் பிளர் போட்டுருங்க, பகத் பாசில் தேவையில்லை, இதெல்லாம் இருக்கட்டும் சென்சார் ஆர்டர் பண்ணிருக்காங்க.
கார்த்திகா? எந்த கார்த்திக்?
எந்த கார்த்தி பிளர் போட்டதுக்கு அப்புறம் எந்த கார்த்தின்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்ல முடியும்?
இல்லைங்க,
இருந்தா காட்டியிருப்பேன், பிளர் போட்டாச்சுல.
பகத் பாசில் காமிச்சிருக்கீங்க.
நீங்க எந்த கார்த்தி வேணா நினைச்சுக்கோங்க சார்.
இப்ப நீங்க சொல்லிதான் கார்த்தி பேரு எங்களுக்கு தெரியுது.
பரத் பாஸ்ல இல்ல சார், ஃபர்ஸ்ட் ஸ்கிரீன்ல எங்க
அதுதான் நீங்க எந்த கார்த்தி வேணா வச்சுக்கோங்க, நவரச நாயகன் கூட கார்த்தி வச்சுக்கோங்க.
இல்ல சார், நீங்க எங்க ஆதங்கம்னா
இன்றைய தினம் தமிழகத்தினுடைய அவலமான நிலையை படம் பிடித்து காட்டியிருக்கிறார் வீரமுருகன். இதுக்கு முன்னாடி அவர் கிடுகு என்ற ஒரு படம் எடுத்தார், அதையும் பார்த்தோம்.
இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய சீர்கேட்டுக்கு காரணமாக இருப்பது போதை. அந்த போதையினாலதான் கிரிமினல்ஸ் உருவாகிறாங்க. அதனால் மிகப்பெரிய சமூக பாதிப்பு ஏற்படுகிறது. ஆகவே இதை தத்ரூபமாக இந்த சிறிய படம் ஒரு நைன்டி ஃபைவ் மினிட்ஸ் இருக்கிற இந்த படத்தின் மூலமாக அந்த படத்தினுடைய தயாரிப்பாளரும் சரி, அதில் நடித்திருக்கின்ற அனைத்து நண்பர்களும் நமக்கு படம் பிடித்து காட்டியிருக்கிறார்கள். இதுல ரொம்ப முக்கியமான நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், கடைசியில அது வந்து ஒரு மாறல் சமுதாயத்துக்கு. காவல்துறையின் கைகள் கட்டப்படாமல் இருக்குமானால் காவல்துறை நமக்கு காவல் தெய்வமாக மாறும். அது இப்ப அப்படி இல்லை, அதனால மாறணுங்கிற விருப்பத்தையும் அவர் தெரிவிச்சிருக்கார். ஆகவே இந்த களம் திரைப்படம் நல்ல படம். நாம வந்து ஒரு கதைக்காக அதனுடைய மாறலுக்காக மக்கள் அனைவரும் இந்த படத்தை பார்த்து அதற்கு முழு ஆதரவு தர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
சார், இந்த படத்துல வந்து அரசாங்கத்தை பத்தியும் சரி ஆட்சியாளர் பத்தியும் சரி குறை சொல்லாம ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு
இல்ல, இப்ப பத்து நாளா நடந்துட்டு இருக்கிற விஷயம் இதுல காட்டப்பட்டிருக்கு. அது என்ன சொல்லுவாங்க, பெரியவங்க சொன்னா நடக்கும், ஞானிகள் பெரியவங்க நடக்க போறத சொல்லுவாங்க, ஞானிகள் சொன்னா அது நடக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு பெரிய ஞானோதயத்தோடு இந்த படத்தை உற்பத்தியாளர்கள், தயாரிப்பாளர்கள், அதுல நடித்திருக்கின்ற நடிகர்கள் அனைவருமே அந்த நல்ல செய்தியை சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது அண்ணா யூனிவர்சிட்டி அதுல நடந்த ஒரு விஷயம், அது மக்கள் மனதுல பசுமையாக இருக்கின்ற நேரத்துல இந்த படம் வந்திருக்கு. அது அதனாலதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், தமிழ்நாட்டின் இது மாத்திரம் இல்லை, ஆஹ் நாம எல்லா சமுதாய தலைவர்களையும் கூட்டி வருங்கால தலைமுறையை காப்பாற்றுவதற்கு, இதுல போதை மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை, இதுல இருந்து இந்த சமுதாயத்தை காப்பாற்றணும்னா எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெட் ஃபோர்ட்டில் கொடி ஏத்திட்டு மாண்புமிகு பிரதமர் அவர்கள் சொன்னார், பெண் குழந்தை வீட்டுக்கு லேட்டா வந்தா ஏன்னு கேட்கிறோம், கண்டிக்கிறோம், எங்க போன கேட்கிறோம், ஆண் குழந்தைய கேட்கிறோமா? அதாவது ஆண் குழந்தை ஒழுக்கமா வளரலைன்னா அது யாரை பாதிக்கும்? பெண் குழந்தையை தானே பாதிக்கும். இத மாண்புமிகு பிரதமர் அவர்கள் ரெட் ஃபோர்ட்ல கொடியேற்றிட்டு பேசினது எனக்கு நினைவு வருது. ஆகவே இந்த சமுதாயம் திருந்த வேண்டும், அதற்கான ஒரு படமாக இதை நான் நினைக்கிறேன். நாம் சமுதாய தலைவர்களை ஒருங்கிணைத்து இந்த ஒரு அபரேஷன் அதுல இருந்து நம் தமிழ் சமுதாயத்தை காப்பாற்றுவதற்கு இந்த படம் ஒரு உந்துதலாக இருக்கும் என்று எனக்கு அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்கவுண்டர் வந்து தவறான என்கவுண்டரோ சரியான என்கவுண்டரோ நடக்குது, அது எப்படி நீங்க பாக்குறீங்க? இப்போ தொடர்ந்து என்கவுண்டர் தான் போயிட்டு இருக்குது.
யார் இது சமீபத்துல இந்த திருவேங்கடம்னு ஒருத்தர் என்கவுண்டர் ஆனாரே, நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன். முதல்ல பெர்சி என்கவுண்டரே தவறு தான். ஜெயில இருக்கார், ஜெயில இருந்து காவல்துறையை கூட்டிட்டு போறாங்க. ஆனா அவர் எங்க பதுக்கி வச்ச ஆயுதம் அவர் கை கிடைக்கிறது. கரெக்டா காவல்துறை அந்த இடத்துல வண்டி நிறுத்துறாங்க. என்ன அது இதுன்னா அவர் வந்து அந்த ஆயுதத்தை எடுத்து காவல்துறையை தாக்குறார், அதனால என்கவுண்டர் பண்ணதா? இது ரொம்ப நாள் முன்னாடி இல்லை, இல்ல ஆம்ஸ்ட்ராங் வழக்குல அந்த அன்னைக்கே நான் சொன்னதுதான். திருவேங்கடம் கொலை செய்த சமயத்திலேயே நான் சொன்னேன், இந்த கேஸை ஊத்தி மூடியாச்சு. ஆகவே அந்த மாதிரி இப்ப எனக்கு என்னன்னு சொன்னா, நான் வந்து நீதித்துறையை கேட்கிற ஒரே கேள்வி, ஞானசேகருக்கு பாதுகாப்பு நீதித்துறை கொடுக்கட்டும்னு. நன்றி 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 நன்றி.
சார் இல்ல சார், இங்க இல்ல சார், விஜய் அவர்கள் வந்து சார் விஜய் சார் படத்துக்கு சிகரெட் அடிச்சாவே நீங்க வந்து கேள்வி கேட்பீங்க. விஜயோட படத்துக்கு சிகரெட் அடிச்சாவே கேள்வி கேட்பீங்க. இந்த படத்துல முழுக்க முழுக்க ரத்தம் கலந்து தெறிக்க விட்டுருக்காங்க, கத்தியெல்லாம் எடுத்து
இது ஒரு நிமிஷம் செத்த இருங்க, செத்த இருங்க, உங்க இஷ்டத்துக்கு பேசப்படாது. அதாவது என்னைக்கு நான் விஜய் படத்தை அதுக்கு விமர்சிச்சேன்?
பாரதியார் தான் இந்த சிகரெட்டு.
நீங்க நீங்க சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடி பீஸ்ட் படத்துல காவி காவி பேனரை கிழிச்சதுக்கே பெரிய ஒரு போராட்டம் பண்ணாங்க, படத்தை இது பண்ணணும்னு சொன்னாங்க.
No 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 nonsense. I don't know from which media you are coming. Stop nonsense with me. Vijay இருங்க, விஜய் படத்துல என்னைக்கு நான் விமர்சிச்சேன் அது சொல்லுங்க.
இல்ல சார், பிஜேபியை சார்ந்து தான் கேட்கிறோம். நீங்க எச் ராஜா சார் கேட்டாரு நாங்க கேட்கல.
ஆமா, அதனால அதனால நீங்க இங்க பாருங்க, ஒரு நல்ல படம் வந்திருக்கு, சமுதாயத்தை திருத்த, இங்க பாரு, சமுதாயத்தை இதை செய்யப்படாதுன்னு சொல்லியிருக்கு, வரவேற்கிறேன்.
பாரதிய ஜனதா ஒட்டுமொத்தமா நாங்க கேட்கிறோம். அதாவது சிகரெட் அடிச்சாவே ரஜினி அவர்கள் விஜய் அவர்கள் பிடிச்சாவே
எல்லாரும் பார்த்து இதை பாடம் பெற வேண்டும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
இந்த படத்துல போலீஸ் அவரும் நல்லா தான் காட்டியிருக்காங்க. ஆனா அவங்க தானே எஃப்ஐஆர் காப்பி வெளியே விட்டுருக்காங்க. அதை பத்தி எதுவும் வாயில திறக்க மாட்டீங்களே.
போட்டு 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 இல்லை நீங்க நீங்க வாங்க வாங்க வாங்க
கொலை குற்றத்தை ஆதரிக்கிறாரு.
வாங்க வாங்க
எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வாங்க.
ஆஹ் கலன் படம் இந்த வருஷத்துல வெயிட் பண்ணவா?
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ஆ.
சரி, ரெடி. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கலன் படம் வர்ற மூணாம் தேதி தியேட்டர்ல ஃபுல்லா ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல நான் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்கேன். வீரமுருகன் சார், கிடுகு படத்தோட இயக்குனர் வந்து இந்த படத்தை இயக்கியிருக்காரு. உண்மையாவே இது சமுதாயத்துக்கு இன்னைக்கு ஒரு தேவையான ஒரு படம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். கண்டிப்பா வந்து இங்க சமுதாயத்துக்குள்ள என்னென்ன நடக்குதுங்கிற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப தத்ரூபமா பண்ணிக்கிறேன். நான் இப்பதான் படம் பார்த்துட்டு வந்தேன், ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுல நண்பர் சம்பத் ராமண்ணா இவங்க எல்லாருமே நடிச்சிருவாங்க. நாங்க தேட்டர் வந்து பார்க்கணும். தம்பி முன்னாடி வர தம்பி முக்கியமான ரோல் பண்ணியிருக்கான். இல்லை எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கோம். நீங்க தான் தேட்டரில் வந்து ஆதரவு தரணும். Thank you.
இன்னைக்கு காலகட்டங்கள்ல போதை பழக்கம் அதிகமா தான் இருக்கு.
ம்
இதுல ஒரு சீன் வந்து காவல்துறையே அந்த போதை ஆள் கூட பேசுறாங்க ஃபோன் பண்ணி.
ம்
ரியலாவே நடந்துதான் இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? இளைஞர் சமுதாயம் கேட்டுட்டு போற அளவுக்கு நிலைமை இருக்கு.
அதுதான் இருக்கக்கூடாதுன்னு டைரக்டர் சொல்லியிருக்காரு. அது இப்படி இருக்கக்கூடாதுன்னு டைரக்டர் சொல்லியிருக்காரு. நாங்கள் அதில் நடிச்சிருக்கோம்.
இல்ல, நல்லவங்களே என்கவுண்டர் பண்றாங்களே,
அது மாறணும்னு தானே மாறணும்னு தானே படம் எடுக்கிறாங்க.
நல்லவங்களே என்கவுண்டர் பண்ணலாம்னு சொல்ல வர்றாரா?
நல்லா
அதான் அதான் கடைசியில போட்டிருக்கோம்ல, காவல்துறைகளுக்கு இங்க வந்து ஃப்ரீடம் கிடையாது, அதனாலதான் நல்லவங்களும் என்கவுண்டர் ஆகுறாங்க.
ஹீரோக்கு வேங்கைன்னு டைரக்டர் சார், டைரக்டர் சார் இங்க பாருங்க, ஹீரோக்கு வேங்கைன்னு பேர் வச்சிருக்கீங்க, இன்னொரு கேரக்டர் சீட்டான்னு பேர் வச்சிருக்கீங்க.
சார் சார் இப்ப ஃப்ரீடம் கிடையாதுன்றீங்களே, இப்ப ஃப்ரீடம்னால மட்டும்தான் தன்னிச்சையா முடிவு எடுக்கிறாங்க சார்.
சீட்டா தமிழ் வார்த்தையா? அதுக்கு ஏன் சீட்டான்னு பேர் வச்சிருக்கீங்க?
சீட்டா இல்ல சீதா,
ஆ, அதை என்ன சீத்தானா என்ன?
சீதான்னா என்னது?
ராமன் சி
இல்ல அது என்ன மீனிங் பண்றது, என்ன மீன் பண்றது? ஒரு கேரக்டர் வேங்கை, ஒரு கேரக்டர் சீட்டா, இன்னொரு நாம ஞான சம்பந்தம், இன்னொரு கேரக்டர் மாறன்.
ம்
என்ன மீனிங் அதை மீன் பண்ணுது?
இல்ல பேர்ல நீங்க எப்படி நீங்க மீனிங் பாக்குறீங்கன்னு தெரியல. தென் மாவட்டத்துல சீதான்னு வைப்பாங்க, வேங்கைன்னு வச்சிருக்க.
ஆண்களுக்கு சீத்தான்னு வைப்பாங்களா?
ஆ இருக்காங்க இருக்காங்க தென் மாவட்டத்துல இருக்காங்க, சீதா இருக்காங்க.
இருக்காங்களா சீத்தா? ஆண்கள் சீத்தான்னு வச்சிருக்காங்க.
ஆமா இருக்காங்க.
பாண்டியன் தான் பேர் வைப்பாங்க தென் மாவட்டத்துல ஆண்களுக்கு. நீங்க என்ன புதுசா சீட்டான்னு சொல்றீங்க?
உங்க நம்பர் கொடுங்க, நான் ஐ ஆதார் கார்டே இல்ல உங்க நம்பரை கொடுங்க, ஆதாரே அனுப்பிவிட சொல்றேன்.
நீங்க வட மாநிலத்தை சேர்ந்தவரா? அப்படியா?
ஆமா
நோட் பண்ணி.
என்ன இதுல பேர் வச்சது ஓகே, சரி பேர் வச்சது ஓகே.
இல்ல நான் அனுப்பி வைக்கிறேன். சீதா
சினிமா துறை சார்ந்தவங்களுக்கு பேர் வைப்பாங்க, ஒரு பட்டம் கொடுப்பாங்க.
ஆ சீதாராமன் அவர் சொல்றாப்புல இல்ல, நான் அனுப்பி வைக்கிறேன்.
சரி, சினிமா துறையில இருக்கவங்களுக்கு ஒரு பட்டம் கொடுப்பாங்க, சூப்பர் ஸ்டார், அல்டிமேட் ஸ்டார், இளைய தளபதிலாம். இப்போ நீங்க எச் ராஜா அவர்களுக்கு தர்ம போராளின்னு கொடுத்துருக்கீங்க.
ஆமா தர்மத்துக்காண்டி தானே போராடிக்கிருக்காரு.
எந்த தர்மத்துக்கு போராடினாருன்னு ஒரு கொஞ்சம் விளக்கமா சொன்னீங்கன்னா தெரிஞ்சுப்போம் நாங்க.
என்ன தர்மத்துக்காண்டி அவர் போராடல? இப்போ ஒரு போதைக்கு ஒரு பெண்ணுக்கு கூட சொல்லிட்டு போயிருக்காரு, அதுவும் தர்மம் தான். தர்மம்ன்றது வந்து நீங்க இந்து தர்மத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா அது கிடையாது. தர்மம்ன்றது பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு போறதுனால அது பேர் தர்மம் தான்.
அதெல்லாம் இருக்கட்டும் சார். இப்போ மாமன்னன் போஸ்டர் நாங்க பார்த்தோம், அது வேணுக்குனே வச்ச மாதிரிதான் இருக்கு.
ஜாதி
மாமன்னன்ல ஜாதி அடிப்படையில
ரத்தன வேலை தான் வச்சிருக்கீங்க.
ரத்னாவேல் தேவர் குரூப்ஸ் இல்ல நான் சொல்றேன் சொல்றேன்
இல்ல இல்ல நீங்க மாமன்னன் பரத் பாசல் கிட்ட நீங்க நீங்க இல்ல நீங்க பரத் பாஸ்ல வச்சீங்க தெரியுமா, அது மிகப்பெரிய வன்மத்தை காமிக்குது.
ஆ ஆ பர்மிஷன் வாங்கினீங்களா? போஸ்டர் யூஸ் பண்ணிருக்கீங்க, பர்மிஷன் வாங்கினீங்களா?
அது எந்த
பகத்
இல்ல
எந்த தேவ சமூகம் கரெக்டா பரத் பாஸ் போட்டோ போட்டு தேவ சமூகம் போட்டிருக்கீங்க. இது இது என்ன
இது பகத் பாஸ்
இல்ல இல்ல அங்க
கேட்டகரியில வந்தது சார்?
ஆ
இது என்ன கேட்டகரி சார்?
நாங்க எடுக்கும்போது அங்க வந்து ஒரு திருவிழா,
இல்ல சார், வரல சார்,
அந்த போஸ்டர் நீங்க யூஸ் பண்ண போஸ்டர்
அந்த திருவிழா நாங்க எடுக்கும்போது திருவிழா
வரல சார், வரல சார். நீங்க ப்ரூஃபோட காமிங்க, நீங்க ப்ரூஃபோட
இஷ்டத்துக்கு நீங்க படம் எடுப்பீங்களா?
நாங்க எடுக்கும்போது திருவிழா, எதுக்காண்டி நாங்க போஸ்டர்லாம் கிழிச்சிட்டு சுட் போக முடியாது.
காமிங்க சார். இல்ல சார், இல்ல சார், எந்த கோயில சார், எந்த கோயில
மாமன்னன் போஸ்டர் கிடையாது
இல்ல இல்ல நாங்க எடுக்கும்போது திருவிழா, பெரிய ஆலங்குளத்தோட திருவிழா.
சார்? அது வன்மம், அது வன்மம் நாங்க சொல்றோம்.
அந்த பெரிய நாங்க சூட் எடுக்கும்போது எல்லா இடத்துலயும் போஸ்டர் கிழிச்சிட்டு எடுக்க முடியும்.
இல்ல சார்,
திருவிழால நாங்க லைவா எடுத்தோம், அவ்வளவுதான் மேட்ரு. அதுல அந்த போஸ்ட் கமிட் ஆயிருச்சு. இது எப்படி சென்சார் அலோட் பண்ணிருக்காங்கல்ல?
இல்ல சார், அது அந்த போஸ்டர் எதை சார்ந்த போஸ்டர் கூடவா சார் உங்களுக்கு?
சென்சார் அலோட் பண்ணிருக்காங்கல்ல? இல்ல சார், சென்சார் அலோட் பண்ணிருக்காங்கல்ல?
ஒரு இடத்துல எரேஸ் பண்ணிருக்கீங்க, ஒரு இடத்துல எரேஸ் பண்ண காமிச்சிருக்கீங்க. அப்ப சென்சாரே நீங்க ஏமாத்திருக்கீங்க.
இல்ல அதாவது கொலை பண்ற இடத்துல மட்டும் கொலை பண்ற இடத்துல மட்டும் ரத்தம் வர்ற இடத்துல மட்டும் பிளர் போட, ரத்தம் ரத்தம் வர்ற இடத்துல மட்டும் பிளர், அதைத்தான் சொல்றேன்.
ஆ சென்சார் ஏமாத்திருக்கீங்களே. அப்ப எல்லா இடத்துலயுமே எரேஸ் பண்ணாம காமிச்சிருக்கணும்ல. ஒரு இடத்துல எரேஸ் பண்ணி காமிச்சிருக்கீங்க, இன்னொரு இடத்துல எரேஸ் பண்ண காமிச்சிருக்கீங்க.
ரத்தம் வர்ற இடத்துல மட்டும்தான் பிளரு, ரத்தம் வரல டைலாக் இருக்கிற இடத்துல பிளரு போட தேவையில்லை.
இல்லையே, பகத் பாசில் போஸ்டர் சில இடத்துல சிலது கிளியரா வருது மீனிங்.
நீங்க அங்க பிளர் பண்ண இடத்துல ரத்தம் வரதை காட்டுங்க.
அப்ப எல்லா இடத்துலயும் கிளியரா காட்டுங்க.
அவங்க சொன்னதே சென்சார் டிபார்ட்மெண்ட் சொல்றதை நாங்க கேட்க முடியும், நீங்க சொல்றதை நாங்க எப்படி போட முடியும்?
அவங்க சொன்னாங்களா சில இடத்துல பிளர் பண்ணுங்க, சில இடத்துல காமிச்சிங்கன்னு சொன்னாங்களா?
சார்
சென்சார் வந்து ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க.
சொன்னாங்களா சொல்லுங்க.
எங்க பிளட் பிளட்டு காட்டுறீங்களோ அங்க வந்து தேவருக்கும் மருது பாண்டியருக்கும் அப்புறம் அந்த திருவிழா கார்த்திகை கார்த்தி கார்த்திக் நில்லுங்க.
தேவர் மது பாண்டியம்மா என்னங்க பேசுறீங்க?
அங்க ஒரு திருவிழா, அங்க ஒரு திருவிழா, அங்க ஒரு திருவிழா, பெரிய ஆலங்குளத்துல திருவிழா.
சம்பந்தம் பிரஸ் மீட் சாதி சொல்லலாம்.
அங்க வந்து ஒரு திருவிழா நம்ம போய் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அங்க யாரும் போஸ்ட் ஒட்டக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அதனால அந்த பிளட் வர இடத்துல மட்டும் தேவருக்கும் மருது பாண்டியருக்கும் கார்த்திக்கு மட்டும் பிளர் போட்டுருங்க, பகத் பாசில் தேவையில்லை, இதெல்லாம் இருக்கட்டும் சென்சார் ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
கார்த்திகா எந்த கார்த்திக்?
எந்த கார்த்தி பிளர் போட்டதுக்கு அப்புறம் எந்த கார்த்தின்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்ல முடியும்?
இல்லைங்க,
இருந்தா காட்டியிருப்பேன், பிளர் போட்டாச்சுல. நீங்க எந்த கார்த்தி வேணா நினைச்சுக்கோங்க சார்.
பக்கத்து பக்கத்துல பேரு காமிச்சிருக்கீங்க.
சார் இங்க
இப்ப நீங்க சொல்லிதான் கார்த்தி பேரு எங்களுக்கு தெரியுது.
பரத் பாஸ்ல இல்ல சார், ஃபர்ஸ்ட் சீன்ல எங்க இல்ல சார், ஃபர்ஸ்ட் சீன்ல இல்ல சார், நீங்க எங்க ஆதங்கம்னா ஃபர்ஸ்ட் சீன்ல இருந்து நீங்க அந்த அந்த ஒரு ஜாதி பிரிவோட அந்த சம்பரப்பட்ட பாடல்கள் வருது, எல்லாமே முழுக்க முழுக்க அந்த கேஸ்டோட ஒரு ரிலீஜியண்டாவா மூவி வருது.
அதுதான் நீங்க எந்த கார்த்தி வேணா வச்சுக்கோங்க, நவரச நாயகன் கூட கார்த்தி வச்சுக்கோங்க
ஒரு சமுதாயத்துக்கு ஏற்பட்டக்கூடிய மூவியா எங்களுக்கு நீ இதை நான் பார்க்கல, அதான் நாங்க சொல்றோம். அதனால இந்த கேள்வி
சார். அது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த ஆவரங்காடுன்றது ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் தான். அங்க போய் நம்ம இல்லாத ஒரு ஒரு இதை காட்ட முடியாது. அங்க நடந்த நிகழ்வு தான் அது. அதனால பல கொலைகள் நடந்திருக்கு. நீங்க நீங்க ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீங்கன்னா ஆவரங்காட்டுல இப்போ வரைக்கும் ஒரு முப்பது நாற்பது பேர் செத்துருக்காங்க அந்த கஞ்சா மேட்டருக்காண்டி. ரெண்டு ஊரை பிளாக் பண்ணியிருக்காங்க. இது நடந்த நிகழ்வு தான் நம்ம சொல்றோம். அங்க போய் இல்லாத சமுதாயத்தை நம்ம காட்ட முடியாது. அந்த கேஸ்ட் இருக்காங்க, அந்த காட்டியிருக்கோம் நம்ம. அது சென்சார் நம்ம சொல்லியிருக்கோம்
சார் ஆக்சுவலா இன்னும் கொஞ்ச நாள் முன்னாடி கண்ணகியுடைய படம் ஒண்ணு வந்துச்சுங்க, கருப்பு கட்சின்னு சொல்லிட்டு. அதுல கண்ணகியே காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு சென்சார் போர்டு எடுத்தாங்கன்னு சொன்னீங்க. இதுல முத்துராமலிங்க தேவரை காட்டுறீங்க, இதுல அதிகமான வைலன்ஸ் இருக்கு, இதெல்லாம் எப்படி சென்சார் போர்டு பிஜேபி நீங்க எல்லாம் லிங்க்ன்றதுனால சென்சார் போர்டு ஒத்துக்கிட்டாங்களா?
சார். அப்ப பார்த்தா நாற்பது இடத்துல மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கோம் சார். நாற்பது இடத்துல பண்ணியிருக்கோம்.
இல்ல பாரதிய ஜனதா கட்சியோட இண- இணக்கமா போனா சென்சார் போர்டு கொஞ்சம் வ- வழி விடுவாங்கன்றீங்களா?
அந்த கட்டுப்போ சார். அப்படி பார்த்தா ரஜினி படத்துலாம் தலை துண்டா போய்கிட்டு இருக்கு. அப்ப சார் அஜித் படத்துக்கு போயிருக்கு, கமல் எல்லாரும் பிஜேபி இருக்காங்க அர்த்தமா சார்? அவங்களுக்கு இதுல யாரு பாதிக்கப்பட்டிருக்காங்க நீங்க பாத்திருக்கீங்கல்ல?
சார் ரஜினி படம் அஜித் படம் சொல்றீங்க சார்.
நீங்க நீங்க
சமீபத்துல கண்ணகியோட இங்க பண்ணாங்க, இதே அடி லான்ச் பண்ணாங்க. அதுக்கு வந்து சென்சார் போர்டு கொடுக்கல, அந்த போர்டை வந்து வெளியிடக்கூடாதுன்னாங்க.
சரி
திருமாவளவன் வந்து அந்த போர்டை திறந்து வச்சாரு, பரவாயில்ல நம்ம திறப்போம்னு சொல்லிட்டு. கண்ணகியை கா காட்டக்கூடாதுன்னு சொன்ன சென்சார் போர்டு முத்துராமலிங்க தேவர் ரத்தம் தெறிக்கிறது கழுத்து காட்டலாமா?
இல்ல காட்டக்கூடாதுன்னா பிளர் பண்ணிருக்காங்க சார். எல்லா இடத்துலயும் பிளர் பண்ணிருக்காங்க. கேட்டாங்க காரணம், நாங்க திருவிழா நடந்துக்கிடுச்சு, அந்த திருவிழா நாங்க போய் ஷூட் பண்ணோம். அதுக்காண்டி திருவிழால வந்து ஒரு ஊர்ல வந்து ஒட்டியிருக்க போஸ்டர் கிளிங்கன்னா எந்த ஊர்ல அனுமதிக்க மாட்டாங்க.
போஸ்டுக்காகவே அந்த இடத்துல ஃபைட் எடுத்த மாதிரி இருக்கு.
இல்ல எல்லா இடமும் போஸ்ட் இருந்துச்சுல்ல சார், அப்புறம் எங்கிட்ட போய் ஃபைட் எடுக்க முடியும்?
எல்லா இடமும் இல்ல, குறிப்பிட்ட ஒரு இடம் மட்டும் தான் இருக்கு.
ஃபைட்டு நடந்ததுலாம்
நீங்க முத்துராமலிங்க முத்துராமலிங்க தேவருக்கு வந்து துரோகம் பண்ற மாதிரியான காட்சிகளா இருக்கு.
சார்
இப்ப அந்த ஊரை திருவிழாவுக்கு தான் போஸ்ட் ஒட்டிருக்காங்க, பர்டிகுலர் படத்துக்கு நம்ம ஒட்டல.
ஏன்னா தேவர் கம்யூனிட்டியில எல்லாருமே வந்து கொலை குற்றவாளிகளா நீங்க சித்தரிக்கிறீங்களா?
சார்
ரெண்டு கம்யூனிட்டி ஒரே தான் சொல்லியிருக்கோம், அந்த பக்கத்து பக்கத்துல ஒரே ஊரு தான் சொல்லியிருக்கோம்.
அதான் அந்த தேவர் தேவர்னாவே ஒரு கொலை குற்றவாளிகளா நீங்க அப்படிதானே காட்டுறீங்க.
ஒரு திரு அதாவது ஒரு திருவிழால நடக்கிற ஒரு கான்செப்ட் தான் அந்த போஸ்ட்.
நீங்க திருவிழா தான் சார், நீங்க வந்து ஒட்டுமொத்த ஒரு சமூகத்தையும் வந்து எல்லாமே கொலைகாரனாவே காட்டுற மாதிரியே இருக்கு.
ஆமா, எந்த சமுதாயத்தை சொல்றேன்னா அவன்
தேவர் கம்யூனிட்டியில உள்ளவங்க எல்லாருமே கொ- கொலை குற்றவாளிகள் மாதிரியே காட்டுறீங்களே படத்துல.
நீங்க அப்படி பாத்தீங்கன்னா அது அப்படி அது இல்ல. ஒரு போதைக்கு எதிராக போராடக்கூடிய ஒரு சமுதாயம் கூட வச்சுக்கோங்க, அது தேவர் சமுதாயம்னு பெருமையா வச்சுக்கோங்க,
sir sir okay sir sir sir
நீங்க தான்
அது பெருமையா வச்சுக்கோங்க.
ஒரு நண்பருக்காக சார் சின்ன ஒரு விஷயம் தான்.
ஏன் போய் கொலை
ஒரு நண்பருக்காக ஒருத்தர் போய் ஹெல்ப் கேக்குறாங்க. அவங்க வந்து நீங்க ஒரு போஸ்டர் வச்சிருக்கீங்க, நீங்க வந்து மென்ஷன் பண்ணி தான் வச்சிருக்கீங்க. அவங்க உள்ள இருந்து வராங்க. அது ஆக்சுவலா பார்த்தா தேவர் சமுதாயத்துல ஒரு வீடு, அவங்க அங்கிருந்து தான் வராங்க. ஸோ நீங்க அப்படிதானே காட்டுற மாதிரி இருக்கு. அது நாங்க அப்படிதானே புரிஞ்சுக்கணும்.
அது போஸ்ட் இருந்தா நாங்களே கவனிக்கல இல்ல.
இல்ல
சரி, நீங்க அப்படிவே இப்ப ஒரு அந்த ஊர்
இல்ல சார், எங்களோட புரிதல் எப்படி இருக்கணும்? அப்ப எங்களோட புரிதல் எப்படி இருக்கணும்?
சார் சரி, அதை கவனிக்காம விட்டீங்க. அந்தோனியார் ஆஸ்பத்திரி அதை கவனிச்சீங்களா? அந்தோனியார் மருத்துவமனை கவனிச்சீங்களா நீங்க?
அந்த இல்ல சிவகங்கையில அந்தோனியார் மருத்துவமனை இருக்குன்னு சொல்லுங்க. எல்லாரும் ஒரு மருத்துவம் நம்ம கற்பனையா போடுவான், எல்லாரும் ஒரு மருத்துவமனை தான் நம்ம கற்பனையா போடுவான்.
அப்படி இருக்கும்.
ப்ரூஃப் இருக்கா? அவங்க மோசடி பண்ண ப்ரூஃப் இருக்கா?
அந்தோனியார் மருத்துவமனை இருக்குன்னு சொல்லுங்க.
ப்ரூஃப் இருக்கா?
அந்தோனியார் மருத்துவமனை எல்லா கற்பனை தான்.
ரமணாசியில கேபினெட் வச்சுட்டு அது நீங்க அதை நார்மல் நீங்க
சிவ சார் சிவகங்கையில அந்தோனியார் மருத்துவமனை இருந்துச்சுன்னா அந்த இருந்துச்சுன்னா அதுக்கு கேட்கலாம். இல்லாத ஒரு பேரை வச்சிருக்கோம் நாங்க.
என்ன இல்லாத பேரு?
அந்தோனியார் சிவகங்கையில இருக்கா?
அந்தோனியார் பேர் இல்லாத பேரா? யாரு அந்தோனியார் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
அந்தோனியார்ல கேளுங்க. அப்ப யாரு என்ன பேர் வைக்கணும்னு நீங்க பிரஸ்ரா ஒரு முடிவு பண்ணி சொல்லிருங்க. ஹாஸ்பிட்டலுக்கு இந்த பேர் தான் வைக்கணும்.
யார் தெரியுமா உங்களுக்கு?
எது
திருவள்ளூர் யார் தெரியுமா?
எதுல சொல்லுங்க சார்.
அது மாதிரிதான் அந்தோனியாரும்.
ஒரு சொல்லுங்க சார்.
குமார் அடுத்த மீட்டர் போலாம், அடுத்த மீட்டர் போலாம், அடுத்த மீட்டர் போலாம்.
என்னது?
அடுத்த யாராவது பேசுறேன் பேசுங்க.
அதுதான் அதுதான் அதுதான்.
இல்ல சார், இல்ல சார், இதுல இன்னொன்னு ஒரே ஒரு இல்ல லாஸ்ட் ஒரே கொஸ்டின்.
பைபிள் பேசுங்க.
ஆ சொல்லுங்க.
பாட்டுல ஒரு சாமி கடவுள் அம்மன் வந்து ஆடிட்டு இருக்காங்க.
பாலா பாலா எல்லாரும் போகணும் பாலா, டக்குன்னு முடிச்சு விடு.
ஆ
அம்மன் ஆடிட்டு இருக்காங்க. அம்மன் வெளியில வரும்போது பின்னாடி ஒயிட் சட்டையா போட்டு வருவாங்க. கடவுளே அரசியல்வாதி சப்போர்ட்ல தான் வெளில வருவாங்கன்னு சொல்றீங்களா?
சார், ஒயிட் ஷர்ட்னா திருவிழா. அந்த திருவிழால ஒரு கான்செப்ட். திருவிழால வந்து
நார்மலான மக்கள் பொதுமக்கள் வர்றீங்க, அது என்ன ஒயிட் ஷர்ட் போட்டவங்க மட்டும் பின்னாடி வராங்க, கடவுள் வெளில வராரு.
எல்லா ஊர்லயும் வேஷம் போட்டா
அப்ப
ஆ
பெரியவங்க தான் முன்னாடி.
அரசியல்வாதி அரசியல்வாதி
இல்ல இல்ல அது அது வந்து ஒரு திருவிழா, ஒரு மக்களுக்கு பார்க்க ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோ தான்.
டைரக்டர் சார்
அதுல ஒயிட் ஷர்ட் வரனால தப்பு இல்லை சார். வாங்க.
அடுத்த அடுத்து போலாம், எல்லாரும் நிக்கிறாங்க வெயிட் பண்ணிட்டு.
இது
சார் நீங்க சொல்லுங்க, எந்த சமுதாயத்துக்கு சப்போர்ட் நீங்க?
இந்த படம் வந்து இந்த
பிரபு சாலமனுக்கு இது போன வருஷம் டிசம்பர் மாசம் சப்போர்ட் பண்ணி பேசுனீங்க. இதே டிசம்பர் மாசம் அவரோட படம் பண்ணப்ப பிரபு சாலமனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுங்க.
இப்போ யாரு?
ஃபுட்டேஜ் என்கிட்ட இருக்கு. இப்ப பேசுங்க. அந்தோனியார தப்பா பேசினாரு, என்ன பேசுங்க?
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துலையும் லாஜிக் இருக்கிற மாதிரி நான் கருதலை. முழுக்க முழுக்க கற்பனை. இதில் எனக்கு ஒரு சந்தோஷம்னா, ஒரு இடத்துல பெருந்தலைவர் காமராஜர் படத்தையும் காமிச்சிருப்பாங்க. அதை நீங்கள் கவனிச்சிங்களா இல்லையான்னு தெரியல, நான் கூர்மையாக கவனித்தேன். அது மட்டும் இல்லை, கடைசியில் போட்ட வாசகம் நல்லா இருந்தது. ஆனால் எடுத்த எடுப்பில் இப்படி ஒரு என்கவுண்டர் பண்ணுறது, அந்த இன்ஸ்பெக்டர் எப்படி திரும்ப திருந்தினாருங்கிறது எனக்கு எந்த இடத்துலையும் ஒரு மனசில் பதியலைங்கிறது தான் உண்மை. அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் ஜாதியை தான் சொல்லியிருக்காங்க. அது அவர் மறுத்தாரா இல்லையான்னு எனக்கு அப்படித்தான் பட்டுது. அதில் சாதிய பிரச்சனை சொல்லியிருக்காரு. ஆனால் ஒரு மாவட்ட செயலர் நடக்கும்போது வெட்டி கொல்லப்படுறாரு. அது எனக்கு இஆர் கிருஷ்ணன் படுகொலை ஞாபகப்படுத்துது. திமுகவில் ஒரு மாவட்ட செயலாளர் அப்படி படுகொலை செய்யப்பட்டார். அந்த சம்பவத்தை அவர் சொன்னது அவர் சரியாக அது அது சிங்க் பண்ணுற மாதிரி அவர் லிங்க் பண்ணுற மாதிரி அவர் சொல்லலை. அதே மாதிரி இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, எங்கள் ஊரை சேர்ந்த அப்புக்குட்டி, அதே மாதிரி எங்கள் ஊரை சேர்ந்த அந்த பேர் தீபா, தீபா சங்கரா, தீபா பாஸ்கரா, ஆ தீபா சங்கர், அவங்களும் எங்கள் ஊருக்காரங்க தான்.
தீபாக்கா தீபாக்கா
அதாவது அவங்க ரெண்டு பேருமே அந்த சாதியை சேர்ந்தவங்க இல்லை. நான் சொன்னேன்னா அந்த ம தேவர் சாதியை சேர்ந்தவங்க இல்லை. ஆனால் அவங்க வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் அவங்க அந்த தீபாவும் பெருந்தலைவர் காமராஜர் எனக்கு பெரிய ஆள்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இப்போ சமீபத்தில் வந்த படங்களை நான் பார்க்கல. இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த படத்துலையும் பெருந்தலைவர் காமராஜர் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அரசியலில் அப்பழுக்கற்ற அரசியல்வாதி, அப்பழுக்கற்ற முதல்வர்னு சொன்னால் அது பெருந்தலைவர் காமராஜர் தான். அது இந்த படத்தில் வந்து தி சொல்ற
அப்ப எம்ஜிஆர் இல்லைங்களா? ஏன் எம்ஜிஆர் தான் நீங்க இல்ல நீங்க நீங்க சொல்ற
எம்ஜிஆர் கூட சொல்ல, அண்ணாவை
சொல்றதை கேளுங்க, அடுத்து
விஷயம் எப்படி
சொல்ல, கலைஞரை சொல்ல.
வர்றேங்க.
அடுத்து வரீங்களா? சரி வாங்க வாங்க.
ஆரம்பத்தில் பெருந்தலைவர் காமராஜர், அதுக்கப்புறம் நீ பார்த்தீங்கன்னா மக்கள் மனதில் ஏன் திமுகவிலேயே விமர்சிக்க முடியாத அளவுக்கு இன்றைக்கு மனதில் இணைஞ்சிருக்கிறாரு முதல்வர் எம்ஜிஆர், புரட்சித்தலைவர் எம்ஜிஆர். அதில் எந்த சந்தேகமே இல்லை. இன்னைக்கு மு க ஸ்டாலின் அவர்களுடைய விழாக்களில் கூட புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய படங்கள் போடுறாங்க, பாட்டு போடுறாங்க.
ஆனா அவர் பேரை சொல்லியே படத்துல, அது நீங்க ஒரு கண்டனம் தெரிவிக்கலாம்ல.
இல்லை இல்லை, அது அவருடைய ஒரு அது அவருடைய கருத்து.
அப்ப அவர் என்ன, நீ உங்க தனிப்பட்ட விஷயத்துல ஒரு எம்ஜிஆர் வந்து ஒரு சொல்லலைன்னா அப்ப நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கணும்ல.
இல்லை இல்லை, அது அது நான் அதாவது இந்த படத்தை
நீங்க அவருக்கு சப்போர்ட் பண்றீங்களா? இப்ப ஜாதி ரீதியா நீங்க பேசுறீங்க, காமராஜர் சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக பேசுறீங்களா?
நாடார்னு சொல்றீங்களே.
ஆமா ஆமா
சொல்லுங்க. அப்ப எம்ஜிஆர் உங்களுக்கு சும்மா இது பேருக்கு தான்
சார் லாஸ்டா விஷால் படம் வந்தது.
இது
அவர் வச்சு விளம்பரம் தான் தெரியுங்க எம்ஜிஆர்.
நான் சொல்றதை அதை புரிஞ்சுங்க. அதாவது இந்த படத்துல இப்ப புரட்சியாளர் எம்ஜிஆர் பேரையும் சேர்த்து கொள்ள வேண்டுங்கிறது தான் என்னுடைய ஆசை, விருப்பம் எல்லாம்.
அவர் ஏன் சேர்க்கலன்னு கேளுங்க. இப்போ
ஏன் சாக்கல
இல்ல எம்ஜிஆர் சேர்த்ததுக்கு அப்புறம் ஏன் கர கலைஞரை சேர்க்கல சேர்க்கலன்னு கேட்பாங்க.
சேர்க்கணுங்க,
அப்படி கேட்டுக்கிட்டே லிஸ்ட் போட அதெல்லாம் எல்லா தலைவரும் சொல்லியாச்சு. அதாவது இவங்க மூணு தலைவர் மட்டும் சொல்லல, இது மாதிரி நிறைய தலைவர் இருக்காங்கன்னு அடுத்த ஆண்டு நாங்க சொல்லியிருக்கோம்.
எல்லா தலைவரும் சொல்ல இல்லையே. ரிப்பீட் பண்ணலாமா அந்த டைலாக்க?
டைலாக் நீங்க பாருங்க, ட்ரெய்லர்ல இருக்கு, ட்ரெய்லர்ல இருக்கு, எல்லா
நீங்க சொன்னதே நானே தலைவர் தான்.
சரி இருங்க.
தலைவரும் சொல்லியிருக்கோம்.
அதே மாதிரி இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர்
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விஷால் சாருடைய படத்துல பிரஸ் மீட்ல நீங்க கேட்டீங்க, இந்த படத்துல ஃபுல்லா வைலன்ஸ், ரத்தம் தெறிக்க விட்டுருக்கீங்கன்னு சொன்னீங்க.
இருங்க நான் சொல்ல வர்றேங்க, நிச்சயமா வயலன்ஸ் அதிகமாக தான் இருக்கு.
இந்த படத்துலயும் அதே மாதிரி தான் இருக்கு.
அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட சாதி சமுதாயத்தினர் அந்த காத்து கருப்பை பயன்படுத்தி கொல்றது அப்படிங்கிறது வந்து சிங்க் பண்ணி சொல்லியிருக்காங்க. அது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. என்ன சட்டத்தை யாரும் கையில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. போலீஸ்காரங்க சட்டத்தை மீறி நடந்தாலும் அது வந்து கோர்ட் தண்டிக்காது. அது வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணணும். அந்த அடிப்படையில் இதில் வந்து போலீஸார் என்கவுண்டர் பண்ணுறது எனக்கு உடன்பாடு கிடையாது. ஆஸ் ஏ போலீஸ்மேன் நான் சொல்கிறேன், அவர் சரியாக நடந்துக்கல. ஏன் அவர் மட்டும் தலையை குனிஞ்சிட்டு போகிறான், இன்னொருத்தர் கையில் துப்பாக்கி கொடுத்து சுடுறது வந்து அது ஏற்புடையா தெரியல. அது இயக்குனுடைய கருத்து. இதில் கலன்னு என்னத்துக்கு பேர் வச்சாருன்னு எனக்கு புரியல. கலன்னா என்னது?
கலன்னா திமிரு பிடிச்சவன்,
திமிர்.
டைரக்டர், உங்ககிட்ட ஒரு ஃபைனலா ஒரு கேள்வி.
கலன் கருத்துமே.
ஒற்றுமையா ஒரு தமிழ்நாட்டை ஜாதி பிரிவினை மத பிரிவினை காமிச்சு சீர்குலைக்க ஒரு முயற்சிக்கு நீங்க தூண்டுதலா
இப்ப நீங்க தேவர் சொன்னீங்க, அண்ணன் கரெக்டான விளக்க சொல்லிட்டாரு.
நாங்க எதுவும் சொல்லல, உங்க கான்செப்ட் சரி.
இதுல தேவர் மட்டும் இல்ல, எல்லாமே.
எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல சாமி போட்டோ வச்சு போட்டோ வச்சிருக்காங்க, சிவன் போட்டோ இதை காட்டு. இப்போ நம்ம
இல்ல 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 நீங்க தவறா சொல்றீங்க.
நீங்க மதுரைக்கு வந்தீங்கன்னா நான் காட்டுறேன். நீங்க
அந்த
ஸ்டேஷன் போலாம்.
ஆயுத பூஜை கொண்டாடுவாங்க.
காட்சி நீங்க சரியா பார்க்கல.
எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல சிவன் போட்டோ வச்சிருக்காங்க?
போலீஸ் ஸ்டேஷன்ல சிவன் போட்டோ வைக்கல, அது டீ கடையில தான் வச்சிருக்காரு.
ஆ வச்சிருக்காங்க,
வச்சிருக்கேன் வச்சிருக்கேன் சிவன் பாட்டு.
ஆமா, அது
வச்சிருக்காங்க. எந்த பாங்க பாக்கலாம்.
நீங்க நீங்க இப்ப
இது சட்ட ரீதியா தப்பு,
இல்ல இல்ல அது வந்து
நீங்க
சட்ட
அவருடைய கருத்து.
மதுரை
ரீதியா தப்பு இல்ல. அப்ப நீங்க தமிழ்நாட்டு
ஏங்க நான்
இல்ல இல்ல இல்ல
மக்களிடம் பிரிவினையை ஏற்படுத்த முயற்சிக்கிறீங்களா? இந்த படம் தானே பண்ணது.
இல்ல சொல்லுங்க.
இல்ல இல்ல அதாவது
அவர் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் தென் மாவட்டத்துல போனது இல்ல போல.
யாரு வாங்க போவோமா, போலாமா?
நீங்க இல்ல நீங்க போனது இல்ல போல. அப்ப வாங்க, நான் போய் மதுரையை கூட்டு போறேன்.
எந்த தென் மாவட்டம் வட மாவட்டம் இருக்கட்டும், கிழக்கு மாவட்டம் இருக்கட்டும், இல்ல பாகிஸ்தானுக்கே போலாம் வாங்க.
தப்பு தப்பு தப்பு.
அங்கேயும் எந்த சாமி போட்டோ வைக்க மாட்டான், அவன் தலைவி போட்டோ தான் வைப்பான் போலீஸ் ஸ்டேஷன்ல.
சரி சுமார் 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 முடிச்சுக்கலாம், பாலா முடிச்சுக்கலாம்.
இருங்க, இருங்க, இருங்க. சார், நீங்க சும்மா சும்மா அவர் மட்டும் கேளுங்க. நீங்க பேசுங்க
பயில்வான்ஜி வா இன்னொன்னு.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் போலீஸ்காரங்களை பற்றி தெரியாம தான் அவர் படம் எடுத்திருக்காரு. அதுல நான் எந்த கருத்துலையும், ஏன்னா இதுல வந்து எந்த ஒரு முதல்ல அவர் வந்து ரொம்ப முரட்டுத்தனமா காசு வாங்குற மாதிரி காமிட்டி காமிச்சிருக்காரு, அப்புறம் திருந்துற மாதிரி காமிச்சிருக்காரு. இதுல அவர் என்ன சொல்ல வர்றாருங்கிறது எனக்கு கொஞ்சம் சரியா புரியல. அதான் உண்மை. அதாவது வன்முறையை காட்டுறாரு, அப்புறம் அவன் ப அவனை அவனையே சுட்டு கொல்றாரு போலீஸ்காரரு. அந்த மாதிரி இதுல நிறைய வன்முறை காட்சிகள் இருக்கு. அதுல எனக்கு எந்த வித மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஏன்னா இப்போ சமீபத்தில் வர்ற படங்கள்ல வன்முறை காட்சிகள் இருக்கும்போது அதையே அவர் ஃபாலோ பண்ணியிருக்காரு. ஆனா என்ன சொல்ல வர்றாருங்கிறது மட்டும் அவர் என்ன எனக்கு சொன்ன மாதிரி வன்முறையை தூண்டுறாரா இல்லை வன்முறை எதிர்க்கிறாரா? இப்போ போதை அடிமைன்னா ஒரு பொம்பளை வந்து சீரட்டு குடிக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அந்த மாதிரி இன்னைக்கு கருப்பு சட்டை போட்டு வந்து நிற்கிது அப்படின்னா நான் வந்து பெரியாருன்னு சொல்ல முடியுமா? திராவிட கழகத்தை சேர்ந்தேன்னு சொல்ல முடியுமா? ஓடிட்டாங்க. நான் அந்த கேள்வி தான் கேட்க நினைச்சேன். இந்த படத்தில் ஆன்மீகம் ஆன்மீகம்னு சொல்லிடுறீங்களே, நீங்கள் வந்து கருப்பு சட்டை போட்டுட்டு வந்து ஈவேரா ஆள் மாதிரி காமிச்சிருங்களேன்னு கேட்க நினைச்சேன். அவங்க ஓடி போயிட்டாங்க. ஒரு பெண்ணு சிகரெட் பிடிக்கிறதாகவும் ஒரு பெண்ணு தண்ணி அடிக்கிறதாகவும் காமிச்சது எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா ஒரு தமிழ் லட்சி எந்த சூழ்நிலையும் அப்படி இருக்க மாட்டாங்க. இந்த கலன் அதேமாதிரி திமிரு பிடிச்சவனுங்கிறது எனக்கு உடன்பாடு இல்லை. அதான் உண்மை. ஏன்னா ஒரு படம் எடுத்திருக்காரு, அதில் அதாவது ராஜாவு இந்த பாரதிய ஜனதா கட்சி கொடியை கூட இதில் காட்டலை. ஏ அவர் மாவட்ட தலைவருங்கிறதுனால அவர் எஸ் ஏ ராஜா அவர்களை கூப்பிட்டு வந்திருக்காரு. அதான் உண்மை. அதை அவர் சொல்லவே இல்லை.
சார். சார் என்னன்னா நீங்க நல்லா நிறைய படமா பார்த்துருக்கோம், நிறைய இடத்துல சென்சார் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? இது நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய இடத்துல சென்சார் பண்ணாம ஃப்ரீயா விட்டிருக்காங்க. இது என்ன காரணமாக? ஏன்னா அந்த சென்சார் போர்டில் ஃபுல்லாவே பிஜேபி தான் இருக்காங்க, பாதி பேர் இருக்காங்க, அங்கதான் இருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இது?
இப்போ சமீபத்தில் புஷ்பா டூ வந்துச்சு.
ஆ, அது இங்கே சென்சார் பண்ணலையே,
புஷ்பா புஷ்பாவுக்கும் ப பாஜகவுக்கும் என்ன சம்பந்தம்
இது இங்க சென்சார் பண்ணல, அது இங்க சென்சார் பண்ண கொடுத்துருக்க மாட்டாங்களே,
இருக்கட்டுங்க? அங்கேயும் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் பாஜக தானே?
அந்த சப்போர்ட்ல தானே இருக்காங்க.
இல்லை, கிடையாது,
ஆ
சார் நீங்க சொன்ன மாதிரி கண்ணகி சிலையை சென்சார் போர்டு ஏன் தூக்கணும்?
அப்படி இல்லை. அது
கண்ணகி சிலையை ஏன் தூக்கணும்?
இல்ல, கண்ணகிக்கு இதுக்கு உடன்பாடு இல்லை. அதாவது கண்ணகி தன்னுடைய குடும்பத்தை பாதிச்சதுனால அந்த மாதிரி மதுரையை எரிச்சுது.
வரலாற்று கதை தானே அது, வரலாறு தானே அது.
இது வரலாற்று கதை
அதை வந்து நம்ம தனிப்பட்ட முறையில சொல்ல முடியாதுல்ல. இப்ப நீங்க சொல்ற மாதிரி முத்துராமலிங்க தேவரை காட்டலாமா அப்போ?
இல்லை. அதனாலதான் மறைச்சிருக்கலாம், அதனால தான் மறைச்சிருக்கலாம், அவ்வளவுதான். வேற ஒண்ணும். சரி, நான் ரொம்ப நன்றி. ஏன்னா
சார், இந்த படத்துக்கு இவ்வளவு வன்முறை தேவையா?
இல்லை, அது ஒரு விஷயம் முடிஞ்சுங்க. நமக்கு எவ்வளவு சுதந்திரம் இருக்கோ, கருத்து சுதந்திரம் இருக்கோ, அதே மாதிரி இயக்குநருக்கும் கருத்து சுதந்திரம் உண்டு. அந்த சுதந்திரத்துக்கு நம்ம சுதந்திரத்தை நாம காப்பாற்றுற மாதிரி அந்த சுதந்திரத்தை நாம காப்பாற்றணும். அது நம்ம பிடிக்கலையா,
சார், நான் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லல, இந்த கதைக்கு இந்த கதைக்களத்துக்கு இவ்வளவு வன்முறைகள் அவசியமா?
அம்மா கதைக்குள்ள எல்லாம் ஏன் போறீங்க?
அவசியமா?
அது டைரக்டர் தான் கேட்கணும். நான் என்ன செய்ய முடியும்? அவரு எல்லாம் அருவா எடுத்து இல்லை இல்லை அருவா எடுத்துட்டு ஆடுறதான் காமிக்கிறாரு.
என்ன எல்லாம் படத்தை ரிவ்யூ பண்ணுவீங்களா? அதுக்காக தான் கேட்கறேன்.
காத்து கருப்பு அந்த அருவா எடுத்து வெட்டுறது தான் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அந்த சங்கர் இருக்கிறது அந்த அளவுக்கு வன்முறை போயிருக்க வேண்டியதில்லை. இப்போ தீபா சங்கர் வந்து க கழுத்தை இருக்கிறது, அந்த பொண்ணு வந்து தானே கழுத்து எடுத்துக்கிறது, அதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசம்.
அப்ப அருவா ச- அருவா உள்ள சாமியெல்லாம் கைது பண்ணலாங்கிறீங்களா? இல்ல உடச்சு எடுக்கலாங்கிறீங்களா?
போற போங்கப்பா.
இப்படிலாம் கேள்வி கேட்போம்ல.
வேணாம்.
ஏ சந்தோஷமா பேசுற எடுக்கப்பா.
அண்ணன் பேசுறேன், அண்ணன் பேசுறேன் சார் பேசுறாரு.
என்ன பண்றீங்க?
அனைவருக்கும் வணக்கம். கலன் திரைப்படத்துல நான் ஒரு முக்கிய வில்லனா பண்ணியிருக்கேன். அதுக்கு நம்ம டைரக்டர் வீரமுருகன் அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல இந்த படத்தை வந்து ஒரு குறைஞ்ச பட்ஜெட்ல குறைஞ்ச நாட்கள்ல ஒரு அற்புதமான ஒரு படத்தை கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா இவ்வளவு சின்ன பட்ஜெட்ல இவ்வளவு பெரிய படம் பண்ண முடியுமான்னு தெரியல. அதை வந்து அழகா பண்ணியிருக்காரு டைரக்டர். தமிழக அரசாங்கம் வந்து போதைக்கு எதிராக நிறைய பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படத்துலையும் போதைக்கு எதிராக ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்காரு. போதை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு தென் மாவட்டங்களில் நடக்கிற உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி பண்ணியிருக்காரு. இதுல நடித்த ஒவ்வொரு நடிகர்களுமே அந்தந்த கதாபாத்திரத்தை ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும்னு நான் பிரார்த்திக்கிறேன். எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி.